அனைவர் வாழ்விலும் ஒரு முறையாவது கடன் என்ற சுமை இருந்திருக்கும். ஆனால் அந்த சுமை பெரிய தொல்லையாக மாறும்போது என்ன செய்வது என்று தெரியாமல் பலரும் தவிக்கிறார்கள். கவலைப்படாதீர்கள். இந்த காணொளியில் கடன் தொல்லையிலிருந்து விடுபட உதவும் ஐந்து முக்கிய வழிகளை பற்றி பார்ப்போம். ஒன்று, உங்கள் கடனை புரிந்து கொள்ளுங்கள். முதலில் உங்கள் கடன் எவ்வளோ இருக்குது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். எந்த வங்கியில் எவ்வளோ வட்டி விகிதத்தில் எவ்வளோ காலம் கடன் செலுத்த வேண்டும் என்பதை ஒரு பட்டியல் போடுங்கள். இது ஒரு கடினமான வேலை போல தோன்றினாலும் இதுதான் முதல் படி. மொத்த கடனையும் ஒரு சேர பார்க்கும்போது ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும். ரெண்டாவது வழி, பட்ஜெட் போடுங்கள். ஒரு காகிதத்தில் வருமானம் மற்றும் செலவுகள் பட்டியலிடப்படுகின்றன. உங்கள் வருமானம் எவ்வளோ, செலவு எவ்வளோ என்பதை கணக்கிடுங்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்து அந்த பணத்தை கடனை அடைக்க பயன்படுத்தலாம். உதாரணமாக, அடிக்கடி வெளியூர் செல்வதை, அனாவசியமாக பொருட்களை வாங்குவதையோ தவிர்க்கலாம். பட்ஜெட் போடுவது ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை முறைக்கு வழிவகுக்கும். கடனை ஒருங்கிணைப்பு, அதாவது ஆங்கிலத்தில் debt consolidation பற்றி சிந்தியுங்கள். பல கடன் ஒரு பெரிய பெட்டிக்குள் செல்வது போல் இருக்கும். உங்கள் பல கடன்கள் இருந்தால் அவற்றை ஒரே கடனாக மாற்றுவது பற்றி யோசியுங்கள். இதனை கடன் ஒருங்கிணைப்பு என்கிறார்கள். இதன் மூலம் வட்டி விகிதம் குறைவாக இருக்கும், மாத தவணையும் குறையும். பல கடன்களுக்கு தனித்தனியாக பணம் செல்வதற்கு பதிலாக ஒரே தவணையாக செலுத்துவது சுலபம். நான்கு, கடன் கொடுத்தவர்களுடன் பேசுங்கள். நீங்கள் கடன் தொகையை திரும்ப செலுத்த முடியாத சூழ்நிலை இருந்தால் தயங்க தயங்காமல் கடன் கொடுத்த வங்கியையோ நிதி நிறுவனத்தையோ தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் நிலைமையை அவர்களுக்கு புரிய வையுங்கள். சில நிறுவனங்கள் தவணை தொகையை குறைப்பதற்காக கால அவகாசம் தருவதற்கே சம்மதிக்கும். பேசுவதானால் எந்த தீங்கும் இல்லை, ஆனால் ஒரு தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஐந்து, நிபுணர்களின் உதவியை நாடுங்கள். வழிகள் எதுவும் உங்களுக்கு பலனளிக்கவில்லை என்றால் கடன் ஆலோசகர்களின் உதவியை நாடுங்கள். அவர்கள் உங்கள் நிதி நிலையை புரிந்து கொண்டு உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்குவார்கள். இது ஒரு தொழில்முறை அணுகுமுறை. கடன் அடைப்பதற்கு திட்டங்கள் வகுத்து தருவார்கள். கடன் என்பது ஒரு சுமைதான், ஆனால் அது உங்கள் வாழ்க்கையை அழித்துவிட அனுமதிக்காதீர்கள். இந்த ஐந்து வழிகளை பின்பற்றுவது மூலம் நிச்சயம் கடன் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். நம்பிக்கை இழக்காமல் செயல்பட தொடங்குங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும். மேலும் பல பயனுள்ள தகவல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.